ஜார்க்கண்ட் டீமோட யங்கெஸ்ட் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனான குமார் குஷாக்ராவை வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தோனியோட பேச்சை கேட்டு சென்னை சூப்பர் கிங்ஸ் ஏலத்தில் போட்டி போட்டிருந்த சூழ்நிலையில் டெல்லி கேபிட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தொகை கொடுத்து அவரை வாங்கின அந்த சம்பவம் இப்போது ஐபிஎல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் சீரீஸுக்கான ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு நாளுக்கு முன்னாடி முடிவுக்கு வந்துச்சு. இந்த ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா பல்வேறு அணிகள் தங்களுக்கு தேவையான பிளேயர்களை போட்டி போட்டு பல கோடிகளை இறைச்சி வாங்கியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா தோனியோடைய சொந்த ஸ்டேட்டாக இருக்கக்கூடிய ஜார்க்கண்டில் ஜார்க்கண்ட் டீமுக்காக சிறப்பாக விளையாடிட்டு இருக்கக்கூடிய யங்கஸ்ட் விக்கெட் கீப்பரான குமார் குஷாக்ராவை வந்து ரொம்ப நாளாக வாட்ச் பண்ணிட்டு வர்றாரு. அவர் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நடந்த டொமஸ்டிக் சீசன்ஸில் எல்லாமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணதுனால இந்த ஐபிஎல்ல வந்து எப்படியும் சிஎஸ்கே அவரை வாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அவர் ஒரு பெரிய ஸ்டார் பிளேயர் இல்லை அப்படின்னு பார்த்தா கூட இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச விஜய் ஹசாரே டிராஃபியில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரன் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை நோக்கி ஜார்க்கண்ட் டீம் சேசிங் பண்ணும்போது ஆறாவது பேட்ஸ்மேனாக களமிறங்கி முப்பத்தி ஏழு பாலை ஃபேஸ் பண்ணி அறுபத்தி எட்டு ரன் அடிச்சிருந்தார். ஒரு அட்டாக்கிங் பேட்ஸ்மேனான அவர் பார்த்தீங்கன்னா இப்பயே சிஎஸ்கேவில் எடுத்து நல்லா அவருக்கு பயிற்சி கொடுத்தோம்னா ஃபியூச்சரில் ஒரு பெரிய ஸ்டாராக வருவார் அப்படிங்கிறது தான் தோனியோடைய நம்பிக்கையாக இருந்தது. அதே போல் two thousand twenty four I P L ஆக்ஷனில் Kumar Kushagra அப்படிங்கிற பேர் அறிவிக்கப்பட்ட உடனே முதல் டீமாக சிஎஸ்கே தான் அவரை விலை கேட்டது. உடனே குஜராத் டைட்டன்ஸ் அணியும் பார்த்தீங்கன்னா அவரை வாங்குறதுக்கு போட்டி போட்டாங்க. அப்போ சிஎஸ்கேவுடைய பர்ஸ் வேல்யூ பார்த்தீங்கன்னா மூணு கோடியே இருபது லட்சமாக மட்டும்தான் இருந்தது. இதில் குமார் குஷாக்ராவோடைய பேஸ் வேல்யூ பார்த்தீங்கன்னா இருபது லட்சம். எப்படியும் ஒரு ஒரு கோடி வரைக்கும் போவார். ஒரு கோடி கொடுத்து குஜராத் டைட்டன்ஸ் வந்து இந்த பிளேயரை வாங்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சிஎஸ்கேவும் அவருக்கு எதிராக போட்டி போட்டுட்டு வந்தாங்க. ஒரு கோடிக்கு மேலே வந்து இவருடைய பிட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆனதுனால குஜராத் வந்து விலகின சமயத்தில் டெல்லி களத்தில் குதிச்சாங்க. டெல்லியும் சென்னையும் போட்டி போட்டுட்டு வந்தாங்க. லாஸ்ட்டாக டெல்லி கேபிட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா ஏழு கோடியே இருபது லட்ச ரூபா கொடுத்து அவரை வாங்கியிருக்காங்க. இதனால் Dhoni அண்ட் சிஎஸ்கே இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெருத்த ஏமாற்றமே மிஞ்சியது.